ஒரு இளைஞன் ஒருவன் தன் வாழ்க்கையே வெறுத்து ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தான். அந்த சமயம் அந்த பக்கம் சாது ஒருவர் வருகிறார். ரொம்ப தூரம் பயணம் செய்ததால் அந்த மரத்தடியில் சிறிது நேரம் உட்கார்ந்து ஓய்வெடுக்கலாம் என்று போகிறார். இந்த இளைஞனும் அந்த சாது அருகில் வருவது கூட தெரியாமல் பிரம்மை பிடித்தது போல் அமர்ந்திருக்கிறான். அதை பார்த்த சாது அவன் அருகில் சென்று, தம்பி, எதற்காக இவ்வளவு சோகமாக அமர்ந்திருக்கிறாய்? சோகத்துக்கு என்ன காரணம் என்று தெரிந்தால் என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்வேன் என்று கேட்டதும் அந்த இளைஞன் தனது மனக்குறையிலை அழுதபடியே சொல்கிறான். ஐயா, என் வாழ்க்கையில் நான் நினைச்சபடி எதுவுமே நடக்கல. எங்க அப்பா ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு உடம்புக்கு முடியாததால அந்த தொழிலை என்கிட்ட ஒப்படைத்து விட்டார். அப்பாவோட நண்பர்கள் அவரை ஏமாற்றி இவ்வளவு நாளாக பண மோசடிகளை செய்திருந்தார்கள். அதனால் அந்த தொழில் நஷ்டத்துல போயிடுச்சு. அதை சரிக்கட்ட கடன் வாங்கினால் அந்த கடனை திருப்பி கொடுக்கவும் ஒரு வழி இல்லை. இதெல்லாம் பத்தாதுன்னு காதல் தோல்வி வேற. எங்க குடும்ப சூழ்நிலையை கண்டு ஊரே சிரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சொந்தக்காரங்கன்னு சொல்றவங்க எல்லாம் இப்போ வீட்டு பக்கமே வரவில்லை. எங்க கிட்ட நல்ல வசதி வாய்ப்பு இருந்த வரைக்கும் எங்க அப்பாவை தேடி நிறைய சொந்தக்காரங்க உதவிகள் கேட்டு வருவாங்க. எங்க அப்பாவும் முகம் சுளிக்காம அவங்க கேட்டதை செய்வாரு. இப்போ எங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. இப்படி ஒரு வாழ்க்கைய இனியும் வாழணுமான்னு யோசிச்சபடிதான் அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம இங்க வந்து இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு வித ஆதங்கத்தோட சொல்லி முடிக்கிறான். இதை கேட்ட துறவி இளைஞனை பார்த்து, சரிப்பா, உன்னோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு மட்டும் என் கூட இரு. அதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையை வாழணுமா இல்ல வேணாமான்னு நீயே முடிவு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றார். ஒரு வித குழப்பத்தோடு இருந்த அவன் துறவி சொன்னதை கேட்டதும் சரின்னு சொல்லி அவர் கூட போக சம்மதிச்சான். நண்பர்களே, நீங்க இன்னும் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே பண்ணிக்கங்க. முதல்ல அந்த துறவி அவனை ஒரு மலை பிரதேசத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த மலை உச்சியில கோவில் ஒண்ணு இருக்கு. அந்த கோவிலுக்கு போய் தியானம் செய்ய போகிறார். கூடவே இந்த இளைஞனும் போறான். கோவிலுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கரையான் புற்று இருந்தது. இந்த துறவியோ அந்த இளைஞனை பார்த்து, தம்பி, நான் இங்க தியானம் செய்ய போறேன். என்னோட தியானத்தை முடிச்சிட்டு வர்றதுக்கு எப்படியோ 2 மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் நீ இந்த கரையான் புற்றுக்களை இடிச்சு சுத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போறார். இந்த இளைஞனும் அந்த சாது சொன்ன மாதிரியே அந்த கரையான் புற்றுகளை கொஞ்சம் கொஞ்சமா அங்கிருந்து அதை அகற்ற ஆரம்பிக்கிறான். ஒரு வழியா அரை மணி நேரத்துல அந்த கரையான் புற்று அங்கிருந்து தகர்த்து எடுத்துட்டான். கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு பிறகு அந்த சாது தன்னோட தவத்தை முடிச்சிட்டு வெளியில வர்றாரு.
அந்த மலைப்பிரதேசத்தில் இருந்த பழங்களை பறிச்சு இந்த சாதுவும் அந்த இளைஞனும் அந்த பழங்களை சாப்பிட்டு பசியை போக்கிக் கொண்டார்கள். கொஞ்சம் கொஞ்சமா இருள் சூழ ஆரம்பிச்சதால அந்த சாதுவும் இளைஞனும் அந்த கோவிலே தங்குறாங்க. மறுநாள் விடிஞ்சு பார்த்தா அந்த இளைஞனுக்கு ஒரே ஆச்சரியம். அவன் தகர்த்தெறிந்த கரையான் புற்று இருந்த இடத்துல புதிதாக ஒரு கரையான் புற்று இருந்தது. தூங்கிட்டு இருந்த அந்த சாது வந்து இந்த கரையான் புற்றுக்களை பார்த்தா அவர் சொன்ன வேலையை நாம சரியா செய்யாதது போல இருக்குமே அப்படின்னு யோசிச்சபடி மறுபடியும் கஷ்டப்பட்டு அந்த கரையான் புற்றுக்களை அங்கிருந்து தகர்த்து எடுக்கிறான். சிறிது நேரத்துக்கு பிறகு அந்த சாது தியானத்துல மூழ்கி போறார். அதுக்கப்புறம் வழக்கம் போல அங்கிருந்த பழங்களை பறிச்சு இரண்டு பேரும் பசியாத்திக்கிறாங்க. மறுபடியும் மாலை பொழுதில் அந்த இளைஞன் தகர்த்தெறிந்த கரையான் புற்று இருந்த இடத்துல அந்த கரையான்கள் கூட்டம் கூட்டமா வந்து புதிதாக ஒரு கரையான் புற்றையும் கட்டிட்டு இருந்தது. அதை பார்த்து இளைஞனுக்கு ஒரே ஆச்சரியம். அட, எத்தனை முறை அழிச்சாலும் இந்த கரையான்கள் மறுபடியும் தன்னுடைய வீட்டை இப்படி கட்டிக்கிட்டே இருக்கே அப்படின்னு நினைச்சபடியே சாதுவை பார்க்கறான். சாதுவும் எதுவும் பேசாம அந்த தியான மண்டபத்துக்குள்ளே போயிடுறார். இப்ப இந்த இளைஞனும் ரொம்ப வேக வேகமா அந்த கரையான் புற்று இருந்த இடத்தை கொஞ்சம் கூட அந்த மண்ணு இல்லாம முழுமையா சுத்தம் செய்கிறான். இப்போ அந்த இடத்துல இருந்த கரையான் புற்று இருந்ததற்கான எந்த தடயமும் இல்லை. அந்த அளவுக்கு அந்த இடம் சுத்தமாக இருக்கு. அன்று இரவும் அந்த கோவில் மண்டபத்திலேயே சாதுவும் இளைஞனும் தங்குறாங்க. இப்போ அந்த இளைஞன் தன்னோட கண்களை மூடுனா அவனோட பிரச்சனைகளுக்கு பதிலா அந்த கரையான் புற்று தான் நினைவுக்கு வருது. எப்படா விடியும் என்று காத்துக்கிட்டு இருந்தான். விடிஞ்ச கையோட அந்த கரையான் புற்று இருந்த இடத்தை போய் பார்க்கலாம். இப்ப அந்த இடத்துல எந்த கரையான் புற்றும் இல்லை. அதை பார்த்து நிம்மதி அடைஞ்ச அவன் சாது எழுந்ததும் இரண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. அப்பத்தான் அந்த இளைஞன் பார்க்கறான், ஏற்கனவே கரையான் புற்று இருந்த இடத்துல இருந்து 10 அடி தூரத்துல அந்த கரையான்கள் புதிதாக ஒரு புற்று கட்டியிருந்தது. அதை பார்த்த அவன் ஆச்சரியத்தோட இத பத்தி அந்த சாது கிட்ட சொல்றான். அதை கேட்ட சாது எந்த பதிலும் சொல்லாம அவனை கூட்டிட்டு ஒரு கடற்கரைக்கு போறார். அந்த கடற்கரையில ஒரு மீனவன் மீன் பிடிக்கிறதுக்காக தன்னோட படகை சரி செஞ்சுக்கிட்டு இருக்கார். இந்த சாது அந்த மீனவர்கிட்ட போய், ஐயா நாங்களும் உங்களுடன் வரலாமா அப்படின்னு கேட்டது. அந்த மீனவனும், சாமி தாராளமா வரலாம், வாங்க நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அந்த சாதுவையும் இளைஞனையும் தன்னோட படகுல ஏத்திக்கிட்டு நடு கடலுக்கு போறார். அந்த இளைஞனும் இதுவரைக்கும் பார்த்திடாத ஒரு அனுபவம், தன்னோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் மறந்தபடி அந்த புதுவிதமான அனுபவத்தை ரசிக்க ஆரம்பிக்கிறான். அந்த நடுக்கடலை உள்ள சத்தம் அவனை வேறொரு உலகத்துக்கே கூட்டிட்டு போயிடுச்சு. அந்த மீனவரோ மீன் பிடிக்கிறதுக்காக தன்கிட்ட இருந்த வலையை அந்த கடல்ல வீசி எறிகிறார். கொஞ்ச நேரத்திலேயே அந்த வலைகள் முழுவதும் மீன்களால நிரப்பப்படுது.
அந்த மீனவரோ வலையோட அந்த மீன்களை எடுத்து படகுக்குள்ள போட்டுக்கிறாரு. தண்ணீர் இல்லாம அந்த மீன்கள் துள்ளிக்கிட்டு இருக்கிறத அந்த இளைஞன் பார்க்கறான். அந்த சின்ன சின்ன மீன்கள் கூட தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக இப்படி துடிக்குதே அப்படின்னு நினைச்சபடி பார்த்துட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து ஆக்ரோஷமான அலைகள் அந்த படகை வந்து மோத ஆரம்பிக்குது. அதை கண்ட இளைஞனுக்கு இனம் புரியாத பயம் ஏற்பட்டது. வாழ பிடிக்காமல் தன் உயிரையே மாய்த்து கொள்ள நினைச்சவன் இப்போ அவனோட உயிரை எப்படியாவது காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறான். இனம் புரியாத பயத்தோடவும் பதட்டத்தோடவும் அந்த மீனவனை பார்க்கறான். ஆனா அந்த மீனவர் முகத்துல எந்தவித பயமும் இல்லை. அந்த படகை வேறொரு திசை நோக்கி ஓட்ட ஆரம்பிக்கிறார். கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஆக்ரோஷமான அலைகள் மறைந்து போகுது. இப்பதான் அந்த இளைஞனுக்கு போன உயிர் திரும்ப வருது. அப்பதான் அந்த இளைஞன் அந்த மீனவரை பார்த்து, ஐயா, நான் ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு கேட்கறான். அதுக்கு அந்த மீனவரோ, ஓ தாராளமா கேளு தம்பி அப்படின்னு சொல்றார். உடனே அந்த இளைஞன், ஐயா, இந்த தொழில்ல எவ்வளவு ஆபத்து இருக்குங்கிறத இன்னைக்கு நேரடியாகவே பார்த்திருக்கேன். அந்த ஆக்ரோஷமான அலைகள் வந்து படகை மோதிய போது உங்களுக்குள்ள எந்தவித பயமும் இல்லையே, அது எப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்கிறான். அதுக்கு அந்த மீனவர், தம்பி, உயிர் மேல யாருக்குத்தான் ஆசை இல்லை சொல்லு? எனக்கும் என்னோட உயிர் மேல ஆசையெல்லாம் இருக்கு. அதுக்காக பயப்பட ஆரம்பிச்சா நம்மால எதையும் செய்ய முடியாது. இந்த கடலையோ அலைகளையோ காற்றையோ என்னால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா இந்த படகை என்னால மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். நண்பர்களே, உங்களுக்கு இறைவன் மேல் நம்பிக்கை இருந்தால் கமாண்டில் இறை நம்பிக்கை இருக்கு என்று சொல்லுங்கள். நமது சேனலுக்கு ஆதரவு தந்து லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. ஆக்ரோஷமான அலைகள் இருந்தாலும் சரி, இல்ல சூறாவளி காத்தாக இருந்தாலும் சரி, இந்த படகை வந்து தாக்கும் போது அடுத்து இந்த படகு எந்த திசையை நோக்கி நகரணும்னு முடிவு செய்ய வேண்டியது நான் மட்டும்தான். ஒருவேளை இந்த படகு இந்த கடல்ல கவிழ்ந்தாலும் சரி, அப்பவும் எங்களோட மூச்சை கட்டுப்படுத்தி கரைக்கு போய் சேரணுங்கிறது தான் யோசிப்பேன். எங்களுக்குள்ள பயம் ஏற்பட்டுச்சுன்னா நான் இப்ப சொன்ன எதையும் எங்களால செய்ய முடியாது. நம்மளால கட்டுப்படுத்த முடியாத இந்த இயற்கையை விட்டுட்டு அடுத்து என்ன செய்யணுங்கிறத தான் யோசிக்கணும். கடவுள் நமக்காக கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்னது தம்பி. இதுல தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நம்ம பயப்பட்ட ஆரம்பிச்சோம்னா வாழ்க்கையில எதையுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி புன்னகைக்கிறாரு அந்த மீனவர். ஒரு வழியாக அந்த படகு கரைக்கும் வந்து சேர்ந்தது. அந்த இளைஞனும் மன தெளிவோடு அந்த சாதுவை பார்க்கறான். அதை புரிஞ்சுகிட்ட சாது அந்த இளைஞனை பார்த்து, இளைஞனே, இப்போ ஒரு விஷயத்த நீ நல்லா புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிற. இந்த உலகத்துல பிறந்திருக்கிற எந்த ஒரு மனிதனும் தினம் தினம் ஒரு புது சவால்களை சந்தித்து தான் ஆக வேண்டும். அந்த சவால்களை பார்த்து பயப்பட ஆரம்பித்தால் அந்த பயமே நம் மூளையை செயல்பட விடாமல் தடுத்துவிடும். முதல்ல நான் உன்னை அந்த மலை பிரதேசத்திற்கு கூட்டிட்டு போனேன். அந்த மலை உச்சியில் கூட கரையான்கள் அதற்கான வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கு. அதற்கான வீட்டை அங்க கட்டுறது சாதாரண விஷயம் இல்லை.
எத்தனை புயல், பனி, மழை வந்தாலும் தனக்கான வீட்டை கட்டிக்கிட்டு அங்க உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு. அங்கு வீடு கட்டுவது சாதாரண விஷயம் அல்ல. நீ எத்தனை முறை அதை கலைச்சாலும் அந்த விடாமுயற்சியை விடாம அதோட பணியை அங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஒரு கட்டத்துல நீ அந்த இடத்தை முழுமையாக தகர்த்த பின்பும் அந்த இடத்திலிருந்து 10 அடி தள்ளி போய் அதோட இருப்பிடத்தை அமைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதே போல் விடாமுயற்சியும் அறிவு தன்மையும் மனிதர்களாய நமக்கும் இருக்கணும். ஒரு செயல் ஆரம்பிக்கும் போது தோல்விகளை சந்திக்க நேரிடலாம். அந்த சமயங்கள்ல நாம துவண்டு போய் நாம செய்ய வேண்டிய முயற்சிகளை கைவிடக்கூடாது. ஒரு முறைக்கு பல முறை விடாமுயற்சியோடு அந்த செயலை செய்ய ஆரம்பிக்கணும். அப்பவும் நமக்கு தோல்வியிலே ஏற்படுதுன்னா நாம செஞ்ச தவறு என்னங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அந்த தவறை சரி செஞ்சு மீண்டும் முயற்சி செஞ்சு அந்த வேலையை முடிக்கணும். இதுதான் அந்த சின்ன ஜீவராசிகள் கிட்ட இருந்து நாம கத்துக்கணும். அடுத்தபடியா அந்த மீனவர் சொன்னதை கேட்டியா? தினந்தோறும் அவங்களோட வாழ்க்கை அவங்க உயிரை பணயமா வச்சு தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இயற்கை சீற்றத்தை கண்டு துளியும் பயப்படாத அவர் தன் மேல இருந்த நம்பிக்கையால் அந்த இயற்கை சீற்றத்தை கூட தைரியமா எதிர்கொண்டார். தன்னோட சிந்தனைகளையும் கட்டுப்பாட்டையும் எதன் மேல வைக்கணுங்கிறதுல தெளிவா இருந்தார். அந்த தன்னம்பிக்கையும் தெளிவும் அவருக்கு இல்லைன்னா அவர் தினந்தோறும் தன்னோட வாழ்க்கையவே பணயம் வைத்து அந்த கடலுக்குள்ள போயிட்டு வர முடியாது. இந்த தன்னம்பிக்கையும் மன தெளிவையும் அவர்கிட்ட இருந்து நீ கத்துக்கணும். மனித வாழ்க்கைங்கிறது சவால்கள் நிறைந்தது. அந்த சவால்களை எதிர்கொள்ளும் திறன் நாம தான் வளர்த்துக்கணும். நம்ம சுத்தி இருக்கிறவங்க ஏளனப்படுத்தினாலும் சரி, இல்ல அவங்களால நாம ஏமாற்றப்பட்டிருந்தாலும் சரி, இல்ல வேற எந்த இடையூறுகளா இருந்தாலும் சரி, அது எல்லாமே முடிஞ்சு போன ஒரு விஷயம். இப்படி முடிஞ்சு போன இறந்த காலத்தை மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நிகழ்காலத்துல நாம என்ன செய்யணும், எதிர்காலத்துல நாம என்ன செய்ய போறோம் என்பதையும் நம்மளால யோசிக்கவே முடியாது. நடந்து முடிந்த விஷயங்களை எதையுமே நம்மளால மாற்ற முடியாது. அதே மாதிரி இனி நடக்க போற விஷயத்தையும் நம்மளால மாற்ற முடியாது. ஆனா அந்த சந்தர்ப்பங்களை எப்படி கையாளணும் அப்படிங்கறத மட்டும் நாம முடிவு செஞ்சு அதை நமக்கு ஏத்த மாதிரி மாத்திக்க முடியும். இந்த ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டவன் தன்னுடைய வாழ்க்கையில நடந்து முடிஞ்ச விஷயங்களை பத்தி யோசிக்க மாட்டான். இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு தானே தவிர சோர்ந்து போய் உட்கார்றதுக்கு இல்ல. இனி நீ வாழப்போற இந்த வாழ்க்கை விடாமுயற்சியோடவும் தன்னம்பிக்கையோடவும் மன தெளிவோடவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆசி வழங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறார். அப்பதான் அந்த இளைஞனுக்கு பல விஷயங்கள் புரிய ஆரம்பிக்குது. நாமளும் நம் வாழ்க்கையில் நிறைய சந்தர்ப்பங்கள்ல தோல்விகளை கண்ட பிறகு துவண்டு போயிடுறோம். அப்படி முடிஞ்சு போன விஷயங்களை பார்த்து யோசிக்கிறதுனால நிகழ்காலத்துல இருக்கக்கூடிய சந்தோஷங்களை தான் தொலைக்க நேரிடும்.
இதையெல்லாம் நாம் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே நம்ம வாழ்க்கை என்னைக்குமே ஒரு புதுமையான வாழ்க்கையா தான் இருக்கும். இந்த வாழ்க்கை சவால்கள் நிறைந்தது. ஒவ்வொருத்தரும் தங்களோட வாழ்வுக்கு ஏத்த மாதிரியான புது புது சவால்களையும் சில இடையூறுகளையும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த சமயத்துல தான் ரொம்ப தெளிவா யோசிக்க ஆரம்பிக்கணும். அந்த மன தெளிவு ஒருத்தருக்கு வந்துட்டாலே வாழ்க்கை எப்போதுமே மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாய் அமையும். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.